வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் எரிபொருள் நுகர்வு தொடர்பில் வெளியான தகவல். பகடிவதையால் உயிரிழந்த மாணவரின் விசாரணை அறிக்கை பல்கலை உபவேந்தரிடம் கையளிப்பு. போதைப்பொருள் விற்பனையில் மொட்டு கட்சி உறுப்பினர் அதிரடி கைது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்தில் இருவர் பலி. மீண்டும் இடம்பெற்ற விமான விபத்தில் ஒருவர் பலி. சகோதரரை அழைத்துச் சென்ற மாணவி பத்து நாட்களாக காணவில்லை. யாழ் போலீசார் அசமந்தம். பாடசாலைக்கு சகோதரனை ஏற்றச் சென்ற மாணவிக்கு பத்து நாட்களாகியும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்வ வீதியில் வசிக்கும் பதினேழு வயதுடைய மாணவியும் பிரதீபன் விகாசினி என்பவரை கடந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து காணவில்லை என்று அவரது தாயார் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி பாடசாலைக்கு சென்ற தனது சகோதரனை அழைத்து வருவதற்காக வீட்டிலிருந்து நண்பகல் வேளையும் வழமை போன்று சென்றுள்ளார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றவில்லை, அத்துடன் வீட்டுக்கும் வரவில்லை என்று தாயார் குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக உடனடியாக யாழ்ப்பாணம் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்றுடன் இரு வாரங்களாகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரும் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என்று அவர் தெரிவித்ததாக தாயார் தெரிவித்ததுடன் தனது மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறும் கோரிக்கை விடுவித்துள்ளார். மருதானை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த மூவருக்கும் போதைப்பொருள் கடத்தக்காரன் தொடர்பு இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரி பதினோராயிரத்தி முன்னூற்றி இருபது மில்லிகிராம் ஐஸ் என்ற போதைப் பொருட்களுடன் ஒருவரை கைது செய்தார்கள். குறித்த நபரை சோதனை செய்தபோது அவர் வைத்திருந்த கையடக்க தொலைபேசியில் மேற்படி போலீஸ் அதிகாரிகளின் தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் குரல் பதிவுகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக போதைப்பொருள் கடத்தக்காரருக்கு உதவிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மூன்று கான்ஸ்டபிள்களும் இருபத்தி இரண்டு, முப்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினரால் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழில் திருமணமாகாத முன்னாள் பெண் போராளி ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்றைய தினம் உயிர் மாய்த்துள்ளார். கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஸ்ரீஸ்கந்தராஜா தபதோபி என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் தனது சகோதரியுடன் வசித்து வந்த நிலையில் மனவிரக்தியில் நேற்றைய மதியம் உணவருந்திய பின்னர் தனக்குத்தானே மண்ணெண்ணெயூற்றி தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவர் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எரிபொருள் நுகர்வு சுமார் முப்பது சதவீதம் குறைந்துள்ளதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிய பெட்ரோல் நிலையங்களுக்காக அனுமதி பத்திரங்களை வழங்கும் நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார நிலையத்துக்கு புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அதிகமாக பயன்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் குடா நாட்டுக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சி தமிழரசுக் கட்சியை முடக்குவதற்கு முயற்சிகள் செய்கின்றார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு சந்திரவள்ளி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கருப்பு ஜூலை நிகழ்வானது வருடந்தோறும் கட்டாயமாக நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாகும். எமது இளைஞர்கள் இவ்வாறான ஒரு கொடூரமான சம்பவங்கள் நடைபெற்றுமையை தெளிவாக எடுத்துக் கூற வேண்டும். இதனூடாக இளைஞர்கள் எமது இனத்துக்கு நடைபெற்ற கொடூரமான படுகொலைகளை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இருப்பினும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடைபெற்ற அனைத்து படுகொலைகளுக்கும் துரதிருஷ்டவசமாக நாம் நீதி கேட்பது இலங்கை அரசாங்கத்திடம்தான். இலங்கை தமிழரசுக் கட்சி தொடர்ச்சியாக சர்வதேச விசாரணை வேண்டுமெனவும் சர்வதேச மேற்பார்வை வேண்டுமெனவும் சர்வதேச அழுத்தம் இருக்க வேண்டும் எனவும் சர்வதேச தலையீடு இருக்க வேண்டும் என எத்தனை முறை நாம் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்தாலும் இலங்கை அரசு ரோம் சட்டத்தில் கைச்சாத்திடவில்லை என்பதை கூறி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது என்பதை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வருகின்றார். தமிழரசுக் கட்சியானது தொடர்ந்தும் சர்வதேச விசாரணை கோரினாலும் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக மறுத்து வருகிறது. முன்னிருந்த அரசாங்கங்கள் இந்த படுகொலைக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் பின்னிருக்கின்றது. ஏனென்றால் அவர்களும் ஐவயிற்றில் சம்பந்தப்பட்டவர்கள் என்பதனாலே இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவர்கள் ஈடுபாடு இல்லாமல் ஆட்சி புரிகின்றார்கள். நாடு சுதந்திரமடைந்த பின்னர் நடைபெற்ற படுகொலைகள் அனைத்தும் மாறி மாறி அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது ஆட்சிக்கு வந்துள்ள ஜேவிபி கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை எந்த காலப்பகுதியிலும் ஆட்சி செய்யாமையினால் காரணமாக நடைபெற்ற படுகொலைகளுக்கு நீதி வழங்கப்படும் என்ற நம்பிக்கை பல தமிழர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் தமிழ் மக்களுடைய நீதியை வழங்குவதற்காக முதலாவது சந்தர்ப்பத்தை தவறவிட்டுள்ளார்கள். அண்மையில் நாட்டுக்கு வருகை தந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரும் தமிழரசுக் கட்சி சர்வதேச விசாரணை தேவை என்று கூறிய போதும் இலங்கை அரசாங்கம் உள்நாட்டு பொறிமுறையூடாக மாத்திரம் தான் தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் கையாளப் போகிறேன் என்பதை மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். ரணில் விக்ரமசிங்கனால் சொல்லப்பட்ட டிஆர்சியினை தான் பயன்படுத்தப் போவதாக விஜிதகர சொல்லியும் என்பிபி அரசாங்கத்தினூடாகவும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கப் போவதில்லை என்பது உறுதியாக தெரிகிறது. நீதியை வழங்குவதூடாக எந்த ஒரு தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் பாதிக்கப்பட போவதில்லை. அப்படி இருந்தும் அதனை மறுக்கின்றவர்கள் என்றால் இவர்களும் பெரும்பான்மை இனத்தை பாதுகாப்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியை உடைக்க வேண்டும் என்றும் பலவீனமாக வேண்டும் எனவும் சில தமிழ் கட்சிகள் உழைக்கின்றார்கள். யாழ்குடா நாட்டுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட கட்சிகள் வடக்கு கிழக்கு மக்களில் தேசிய பிரச்சினை தொடர்பாக எப்படி பேச முடியும்? தமிழரசு கட்சியை விமர்சிப்பதில் மாத்திரமே இவர்களின் கொள்கை இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு எதிராக நடைபெற்ற அநீதிக்கு எதிராக மக்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கின்றார்கள். இதனை தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றார்கள். தமிழ் மக்கள் கட்சியுடன் உள்ளார்கள் என்ற செய்தியை சொல்லவும் வருடந்தோறும் நினைவேந்தல்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் மக்கள் இந்த நாட்டுக்குள்ளே அகதிகளாக வாழக்கூடாது என்று நிரந்தரமாக மீளப்பெற முடியாத அரசியல் தீர்வு ஒன்று வேண்டும். அரசியல் தீர்வு விடயத்தில் இந்த அரசாங்கம் பின்வாங்குகிறது என்பதை தான் சொல்ல வேண்டும். அதிகாரப்பூர்வத்துடன் கூடிய மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு கூட அரசாங்கம் இழுத்தடிப்பு செய்கிறது. நிரந்தரமாக அரசியல் தீர்வு ஒன்றை புதிய அரசியலமைப்பூடாக கொண்டு வருவதற்கு கால தாமதமானாலும் கூட உடனடியாக செய்யக்கூடிய மாகாண சபை தேர்தலை நடத்த விடாமல் இழுத்தடிப்பு செய்கிறது.
அரசாங்கம் செய்வது தவறினால் நான் பாராளுமன்றத்துக்கு சட்டமூலம் கொண்டு வந்த போதும் அது சாணக்கியுடைய சட்டமூலம் என்று நீங்கள் நினைத்தால் அது சட்டமூலத்தை அரசாங்கத்துடைய சட்டமூலமாக மாற்றி நடைமுறைப்படுத்துமாறு கூறியுள்ளேன். மாகாண சபையின் பலவீனப்படுத்தும் செயற்பாடுகளையே முன்னெடுத்து செயற்படுகிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பகிடிவதை காரணமாக சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணை செய்ய நியமிக்கப்பட்ட ஐவரடங்கிய குழுவின் அறிக்கை பல்கலைக்கழக உபவேந்தரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை அடுத்த வார நிர்வாக குழுவுடன் கையளிக்கப்படும் என பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுனில் ஹெந்து தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப பீட மாணவரின் மரணம் குறித்து நிர்வாக குழுவின் மூலம் வெளிப்படுத்தப்படும். சம்பவம் தொடர்பாக எழுபது மாணவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதாகவும் அதன்படி நூற்றி ஐம்பது மணத்தியாளங்களுக்கு மேலதாக சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பளை நகரசபையின் பொதுஜன பெரமுன கட்சி சார்ந்த நகர உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருந்த நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் போட்டியிட்டு அதிகூடிய வாக்குடன் கம்பளை நகர சபைக்கு தெரிவான உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது இதற்கு முன்னரும் கள்ளச்சாராயம் காய்ச்சியது உட்பட பல்வேறு வழக்குகள் விசாரணையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட அவரை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கம்பளை மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்து சிக்கி இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ளார்கள். மத்தாவிலையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற சிற்றூர்தி ஒன்றில் டயர் வெடித்ததில் கட்டுப்பாட்டை இழந்த சிற்றூர்தி கவிழ்ந்துள்ளது. விபத்துக்குள்ளானதில் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். குறித்த விபத்தின் போது சிற்றூரியில் ஆறு பேர் பயணித்துள்ளார்கள். அதில் இருவர் பலியானதுடன் காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் நியூ பவுன்ஸ்லாண்டின் மேற்கு பகுதியில் இடம்பெற்ற விமான விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஒரு சிறிய விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து கனடாவில் போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் விசாரணை குழுவினரை சம்பவ இடத்துக்கு அனுப்பியுள்ளது. இந்த விமானம் டீல் லேக் விமான நிலையத்திலிருந்து புறப்பட சில நிமிடங்களேயே விமான நிலையத்துக்கு தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தரையிறங்கிய போதும் விபத்துக்குள்ளானது. விமான விபத்தில் உயிரிழந்தவர் பற்றி விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. விமான விபத்தின் பின்னர் விமான நிலையத்துக்கு அருகாமையில் காணப்படும் பாதைகள் மூடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விமானத்தில் எத்தனை பேர் பயணித்துள்ளார்கள் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆயுர்வேத மஜாஜ் நிலையம் ஒன்றில் பணியாற்றும் பெண்ணொருவரை கடத்தி தாக்குதல் நடத்திய போலீஸ் உத்தியோகத்தொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் பாணாந்துறை அடுத்துள்ள வாத்துறை தல்பிட்டி பிரதேசத்தில் நடைபெற்றுள்ளது. அங்குள்ள மஜாஜ் நிலையம் ஒன்றுக்கு சென்ற பாணாந்துறை குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவின் அதிகாரி ஒருவர் மஜாஜ் பணியாளரை தகாத உறவுக்கு அழைத்துள்ளார். அதற்கு அவர் இணங்க மறுத்ததை அடுத்து குறித்த பெண் பணியாளரை தாக்கி மஜாஜ் நிலையத்திலிருந்து பணத்தையும் கொள்ளையடித்துள்ளார். இதன் பின்னர் குறித்த பெண் பணியாளர்களை கடத்தி வந்து வாத்துறை நகர மத்தியில் தாக்கியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை அடுத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். மஜாஜ் நிலையத்தில் கொள்ளையடித்த பணத்திலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணமும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தருக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.